ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1552, 29/12/2023 வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான பிரம்மமே, ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்காரன் என் சூட்சம வடிவமே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. ஆசியதும் சோபகிருது சிலை திங்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் 29/12/2023 வெள்ளிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி கூட உரைப்பேன். உரைக்கவே அரங்கன் எந்தன் பலமாயிருக்க ஒவ்வொரு நாளும் அரங்கனுக்கு ஆற்றல் கூட்டி தயவாக ஞானியர்கள் துணை வர தரும நெறி கொண்டு ஞானிகளோடு மகா சக்திகளும் அரங்கனுக்கு காப்பாய் இருக்க மண்ணுலகில் உலகோர் அரங்கன் வழி தொடர்ந்து வந்து மா தவசியே தருமனே தவராசனே என வணங்கி மக்களெல்லாம் மகா தீட்சை ஏற்று இனிதே மரணம் வெல்லும் சக்தி கொடு என வேண்டி மறுமை போக்கும் ஆற்றல் பட வேண்டி வர வருகின்ற மக்கள் அனைவருக்கும் வல்லமை கூடி அரங்கன் தீட்சை வழி வடிவேலன் நான் இறங்கி அற்புதம் நடத்துவேன். இந்த உலகத்தில் பெருமாற்றத்தை தந்து இனிதே பேருலகம் எக்காலமும் பிரளயம் பேரிடர் காணாத வண்ணம் பாதுகாப்பு தந்து உலக நலம் காத்து உலகில் ஞான ஆட்சியும் உயர்வான தருமவான்கள் தலைமை கொண்ட தக்க நல் சபையும் உருவாக்கி தரணியே காப்பேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.